வணக்கம், நான் ஹோமியோபதி மருத்துவர் Dr. JAYAPRIYA. இந்த வீடியோலையும் நம்ம அதிக உடற்பருமன் இருக்கவங்க வெயிட்டை குறைக்க என்னெல்லாம் பண்ணலான்றதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுவும் சாப்பிடாமல் இருந்தில்ல, நல்லா சாப்பிட்டுக்கிட்டே, அதாவது நம்ம உணவு முறையில் சின்ன சின்ன மாற்றங்களை பண்ணி எப்படி வெயிட்டை குறைக்கலாம் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு சிலர்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு சாப்பிடாமல் இருந்து கூட ரொம்ப நல்லா வெயிட்டை சூப்பராக குறைச்சிருவாங்க. ஆனால் கொஞ்ச நாள்லேயே பார்த்தோம்னா மறுபடியும் பழைய நிலைமைக்கு ரொம்ப வெயிட் அதிகமாகிடுவாங்க. இந்த மாதிரி இருக்கவங்க கூட வெயிட்டு மறுபடியும் ரொம்ப அதிகமாகாமல் இருக்க நம்ம உணவு முறையை எப்படி மாற்றிக்கணும் அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம வெயிட்டை குறைக்கணும்னா ஃபஸ்ட்டு எதனாலலாம் வெயிட்டு அதிகமாகுது அந்த காரணத்தை நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். முக்கியமான காரணம்னு பார்த்தோம்னா நம்ம எனர்ஜிக்கு தேவையான அளவை விட அதிகமான கலோரிஸ் இருக்கிற மாதிரியான உணவுகளை எடுத்துக்கிறது. புரியுற மாதிரி சொல்லணும்னா நம்ம சாப்பிட்ற உணவு மூலமாக தான் நமக்கு எனர்ஜி கிடைக்குது. நம்ம சாப்பிட்ற உணவுலாம் நமக்கு குளுக்கோஸாக மாறி நமக்கு எனர்ஜி கொடுக்குது. நம்ம வந்து அந்த எனர்ஜிக்கு தேவையானது போக அதிகமாக இருக்கிற குளுக்கோஸ்லாம் கிளைக்கோஜனாக மாறி கல்லீரலில் ஸ்டோர் ஆகுது. நம்ம எனர்ஜிக்கு தேவையானது போக கல்லீரலில் ஸ்டோர் ஆகிறத தாண்டி நம்ம அதிகமான அளவில் கலோரிஸ் இருக்கிற மாதிரியான உணவுகள் எடுத்துக்கும் போது அது நம்ம உடம்புல ஃபேட்டாக ஸ்டோர் ஆகுது. ஒரு நாளைக்கு ஆண்களுக்கு தேவைப்படுற கலோரிஸ் அளவு வந்து 2400லேருந்து 3000 அளவுக்கு கலோரிஸ் தேவைப்படும். அதே பெண்கள் பார்த்தோம்னா 1600லேருந்து 2000 அளவுக்கு கலோரிஸ் தேவைப்படும். இது வந்து நம்ம ஹைட்டு, வெயிட்டு, நம்ம வயசு, நம்ம பார்க்குற வேலை அதெல்லாம் பொறுத்து இந்த அளவு வந்து மாறுபடும். இந்த கலோரிஸ் அளவுன்றது வந்து நம்ம நார்மலாக எடுத்துக்கிற மாதிரி பொதுவாக வந்து காலையிலன்னு பார்த்தோம்னா ஒரு 4-5 இட்லி, சட்னி, சாம்பார் அந்த மாதிரி எடுத்துக்கிறது. மதியம் வந்து ஒரு ஃபுல் மீல்ஸ், நிறைய சாப்பாடு, கொஞ்சமாக பொரியல், குழம்பு, ரசம் அந்த மாதிரி எடுத்துக்கிறது. நைட் டிஃபனில் பார்த்தோம்னா ஒரு 4 சப்பாத்தி, குழம்பு அதோடைய சேர்த்து எடுத்துக்கிறது. அதே மாதிரி காலைல 11 மணிக்கு, ஈவினிங் ஒரு 4-5 மணிக்கு டீ, போண்டா, வடை அந்த மாதிரி ஸ்நாக்ஸ் எடுத்துக்கிறது. இந்த மாதிரிலாம் எடுத்துக்கிற அளவில் வந்து கிட்டத்தட்ட 2000 கலோரிஸ் இந்த மாதிரி வந்துடும். ஆனால் வந்து நம்ம இதை தாண்டி நிறைய பேக்கரி ஐட்டம்ஸ் எடுத்துக்கிறது, ஸ்வீட்டு, கேக்கு, ஐஸ்கிரீமு, நிறைய சுகரி ட்ரிங்க்ஸ் எடுத்துக்கிறது, சமோசா, பீஸா இந்த மாதிரிலாம் எடுத்துக்கிறப்போ நமக்கு ரொம்ப அதிகமாக கலோரிஸ் வந்து நம்ம உடம்புல சேர்றதுனால இதுவே வெயிட் அதிகமாகிறதுக்கான காரணமாகுது. அடுத்தது வந்து sedentary life style and lack of physical activity. நம்ம வந்து அதிக நேரம் ஒரே இடத்துல உட்காந்த மாதிரி வேலை பார்க்குறது, போதுமான அளவுக்கு நமக்கு உடல் உழைப்பு இல்லாமல் இருக்கிறது, இதுவும் வந்து நமக்கு வெயிட் அதிகமாகிறதுக்கான காரணமாக இருக்குது. அடுத்து வந்து ஹை ஸ்ட்ரெஸ் லெவல். நம்ம அதிகமான மன அழுத்தத்தில் இருக்கும்போது இதுவே நம்ம உடம்புல வந்து கார்டிசால்ன்ற ஹார்மோனை அதிகப்படுத்துது. இந்த கார்டிசால்ன்ற ஹார்மோன் அதிகமாகும்போது இதுவே நம்ம உடம்புல ஃபேட் ஸ்டோர் ஆகிறத அதிகமாக்குது. அதுவும் முக்கியமாக வந்து நம்ம வயிறு பகுதியில் வந்து ஃபேட் ஸ்டோர் ஆகிறத அதிகப்படுத்துறதுனால நமக்கு வந்து தொப்பை வயிறும் பெருசாகிற மாதிரி இருக்குது.
அடுத்தது போதுமான அளவுக்கு தூக்கம் இல்லாதப்போ, நம்ம சரியாக தூங்காதப்போ இது வந்து நம்ம உடம்புல பசியை ரெகுலேட் பண்ணுற ஹார்மோனில் மாற்றத்தை ஏற்படுத்துறதுனால நம்ம அதிகமாக சாப்பிட்றதுனால இதுவுமே வந்து நம்ம வெயிட் அதிகமாக காரணமாகுது. அடுத்தது முக்கியமாக நைட்டில் வந்து ரொம்ப லேட்டாக சாப்பிட்றது. நம்ம பகலில் சாப்பிட்ட பிறகு நம்ம வந்து ஆக்டிவாக ஓடியாடி எதாவது வேலை செஞ்சிட்ருப்போம். ஆனால் வந்து நம்ம நைட்டு சாப்பிட்ட பிறகு மேக்ஸிமம் நம்ம ரிலாக்ஸாக ரெஸ்ட் எடுக்க தான் பண்ணுவோம். இதுவும் வெயிட்டு கூடுறதுக்கு முக்கியமான காரணமாக இருக்குது. சரி, இந்த வெயிட்டை குறைக்க நம்ம என்னெல்லாம் பண்ணணும்னு பார்த்தோம்னா, நம்ம சாப்பிட்ற உணவில் ப்ரோட்டீன் அதிகமுள்ள உணவுகளை நிறைய எடுத்துக்கணும். இந்த ப்ரோட்டீன் அதிகமுள்ள உணவுகளை எடுத்துக்கும் போது நமக்கு வந்து இது ஈஸியாக வயிறு ஃபுல்லான உணர்வை கொடுக்குது. அதே மாதிரி நமக்கு வந்து பசியை தூண்டுற ஹார்மோனை இது குறைக்கிறதுனால நமக்கு வந்து அடிக்கடி பசி எடுக்காமல் நம்ம அடிக்கடி சாப்பிட்றது வந்து குறைக்குது. ஸோ நமக்கு இது வந்து வெயிட்டு குறைக்க ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு ப்ரோட்டீன் டைஜஷனுக்கு அதிக கலோரிஸ் தேவைப்படுறதுனால இது மூலமாகவும் நமக்கு அதிக கலோரிஸ் பேர்ன் ஆகுறதுனால இதுவுமே நமக்கு வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். பொதுவாக நம்ம வெயிட்டு குறைக்கும் போது நமக்கு ஃபேட்டு குறையிறது மட்டும் இல்லாமல் மசில்ஸும் சேர்ந்து குறையும் போது நமக்கு பார்க்கறதுக்கு அங்கங்கே உடம்புல தொலை தொலைன்னு தெரிகிற மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம உணவில் வந்து போதுமான அளவுக்கு ப்ரோட்டீன் எடுத்துக்கும் போது நமக்கு வந்து இந்த மசில் மாஸ் மெயின்டைன் ஆகும். ப்ரோட்டீன் உணவுகள்னு பார்த்தோம்னா முக்கியமாக சிக்கன், மீன், முட்டை, பன்னீர், சோயா, பாதாம், வேர்க்கடலை, கருப்புழுந்து, கொண்டக்கடலை இந்த மாதிரி நம்ம நிறைய எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம வெயிட்டு குறைக்க என்ன பண்ணணும்னா நார்ச்சத்து அதிகமுள்ள உணவுகளை நம்ம நிறைய எடுத்துக்கணும். இந்த நார்ச்சத்து அதிகமுள்ள உணவுகளுமே நமக்கு ஈஸியாக வயிறு ஃபுல்லான மாதிரியான உணர்வு கொடுக்குது. அதே மாதிரி நம்ம கொஞ்சம் சாப்பிட்டாலும் போதுன்ற மாதிரி இருக்கும். இதில் கலோரிஸும் ரொம்ப கம்மின்றதுனால நமக்கு வெயிட்டு குறைக்க இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. இந்த நார்ச்சத்து அதிகமுள்ள உணவுகளை எடுத்துக்கும் போது நமக்கு இது பிளட் சுகரையும் கண்ட்ரோல் பண்ணுறதுனால நமக்கு அடிக்கடி சாப்பிடணுன்ற கிரேவிங்கும் இது குறைக்கிறதுனாலும் நமக்கு வந்து வெயிட்டை கண்ட்ரோல் பண்ண இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். பொதுவாக காய்கறி கீரைகள் மூலமாக நமக்கு நார்ச்சத்து நிறையவே கிடைக்கும். அதுலேயும் முக்கியமாக வந்து கேரட்டு, பீட்ரூட்டு, பீன்ஸு, ப்ராக்கோலி அந்த மாதிரி எடுத்துக்கலாம். பழங்கள்னு பார்த்தோம்னா பேரிக்காய், ஆப்பிள், கொய்யா அந்த மாதிரி எடுத்துக்கிறது. அதே மாதிரி முழு தானியங்கள், சிகப்பரிசி இந்த மாதிரிலாம் நம்ம நிறைய எடுத்துக்கலாம். அதே மாதிரி கார்போஹைட்ரேட் அதிகமுள்ள உணவுகள், அது நிறைய இட்லி, தோசை, சாப்பாடு அதே மாதிரியே இருக்கிற உணவுகள் அதிகமாக எடுத்துக்கிறது. அதே மாதிரி ப்ராசஸ் ஃபுட்டு அந்த மாதிரிலாம் வந்து பதப்படுத்தப்பட்ட உணவுகள்லாம் நம்ம கண்டிப்பாக குறைச்சிக்கணும். போதுமான அளவுக்கு நல்லா தண்ணி குடிக்கணும். அதே மாதிரி நைட்டில் அதிக நேரம் முழிச்சிருக்காமல் போதுமான அளவுக்கு நல்லா தூங்கணும். அதே மாதிரி ஸ்ட்ரெஸ் லெவல் அதிகமாக இருக்கவங்க ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்க நம்மளை ரிலாக்ஸ் பண்ணுற மாதிரியான நமக்கு பிடிச்ச விஷயங்கள் ஏதாவது பண்ணலாம். அதே மாதிரி கண்டிப்பாக நம்ம உடல் உழைப்புக்கு தேவையான அளவை விட குறைவான அளவு கலோரிஸ் இருக்கிற மாதிரியான உணவுகளை எடுத்துக்கணும். முக்கியமாக வந்து எப்போவுமே இட்லி, தோசை, சாப்பாடு அந்த மாதிரி நிறைய எடுத்துக்காமல் 2 இட்லி இல்லை ஒரு தோசை 2 தோசை அந்த மாதிரி எடுத்துக்கிட்டு சாப்பாடுனா ரொம்ப கம்மியான அளவில் எடுத்துக்கிட்டு அதுக்கு வந்து மீதி வந்து நம்ம முட்டை எடுத்துக்கிறது இல்லை பன்னீர் எடுத்துக்கிறது, இதுலேயும் முட்டையில் வந்து நிறையா ஆனியன் சேர்த்து ஆம்லேட் மாதிரி போட்டு சாப்பிட்றது, பன்னீர் சேர்த்து சாப்பிட்றது, சுண்டல் சேர்த்து சாப்பிட்றது, சாப்பாடுனா நிறைய காய்கறிகள் நிறைய கீரைங்க அந்த மாதிரி சேர்த்து சாப்பிட்றது. இந்த மாதிரிலாம் நம்ம பண்ணும்போது நமக்கு ஈஸியாக வயிறு ஃபுல்லான மாதிரி இருக்கும். கம்மியான அளவுக்கு கலோரிஸ் மட்டும் நம்ம உடம்புல சேர்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி கண்டிப்பாக ரெகுலரான எக்ஸசைஸு, வாக்கிங் அந்த மாதிரிலாம் கண்டிப்பாக பண்ணணும். ஏன்னா அதிக கலோரிஸ் பர்ன் பண்ண இது நமக்கு ஹெல்ப் பண்ணும். ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டீஸ் ஏதாவது நம்ம ஜாயின் பண்ணி அந்த மாதிரியும் பண்ணலாம். முக்கியமாக ஷட்டில் கார்க்கு, டென்னிஸ் இந்த மாதிரிலாம் நம்ம பண்ணும்போது நமக்கு வந்து இது ரொம்ப ஆக்டிவாக பண்ணுறதுனால நமக்கு அதிக கலோரிஸ் பர்ன் பண்ணுவோம், நமக்கு இது ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி இந்த வெயிட் லாஸுன்றது நமக்கு கிராஜுவலாக படிப்படியாக தான் குறைக்கணும். முக்கியமாக வாரத்தில் அரை கிலோலேருந்து 1 கிலோன்ற அளவுக்கு நமக்கு வெயிட்டு குறையலாம். அதே மாதிரி மாதத்துக்குன்னு பார்த்தோம்னா 2லேருந்து 4 கிலோன்ற அளவுக்கு குறையலாம். இந்த மாதிரி கிராஜுவலாக பண்ணும்போது தான் நமக்கு ஃபேட் மட்டும் குறையிற மாதிரி இருக்கும். இல்லைன்னா நமக்கு மசில் மாசும் அதிகமாக குறையிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி கிராஜுவலாக வெயிட் லாஸ் பண்ண நம்ம மேலே சொன்ன மாதிரி நமக்கு தேவையான அளவை விட குறைவான அளவு கலோரிஸ் இருக்கிற மாதிரியான உணவுகளை எடுத்துக்கணும். இது வந்து நமக்கு ஏற்கனவே டெபாசிட் ஆகிருக்க ஃபேட் வந்து குறையிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி நிறைய கார்போஹைட்ரேட் இட்லி, தோசை, சாப்பாடு அந்த மாதிரி எடுத்துக்காமல் நிறைய ப்ரோட்டீனு, நிறைய நார்ச்சத்து அதிகமுள்ள உணவுகளை எடுத்துக்கிறப்போ நமக்கு இது ஈஸியாக வந்து வயிறு ஃபுல்லான உணர்வையும் கொடுக்கும். ரொம்ப நேரத்துக்கு அந்த மாதிரி இருக்கிறதுனால நம்ம அடிக்கடி சாப்பிடாம பண்ணுறதுனால நமக்கு வந்து வெயிட் குறைய நமக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி கண்டிப்பாக ரெகுலரான வாக்கிங், எக்ஸசைஸ், ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டீஸ் இந்த மாதிரி இருக்கணும். இது வந்து நமக்கு அதிக கலோரிஸை பர்ன் பண்ண ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி நல்ல தூக்கம் இருக்கணும். கண்டிப்பாக முக்கியமாக நைட்டு வந்து 7 மணிக்கு முன்னாடியே சாப்பிட்டு முடிச்சிடணும். இந்த மாதிரிலாம் பண்ணும்போது இது நமக்கு கிராஜுவலாக வெயிட்டு குறைய ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.